டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு டெஸ்ட் பேட்ச் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரி வந்து நம்ம எப்படி படிக்கணும், ஹிஸ்ட்ரி மேஜரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 110 கொஸ்டினுக்கு நம்மளால் 110க்கு ஒரு 85+ 95+ வந்து ஸ்கோர் பண்ண முடியுமா, பாசிபிளா இம்பாசிபிளா? அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகேல வந்து 10 மதிப்பெண்கள் இருக்குது, 10க்கு 10 வந்து ஸ்கோர் பண்ண முடியுமா? எஜுகேஷனல் சைக்காலஜியில் வந்து 30 மதிப்பெண்கள் இருக்குது, 30க்கு ஒரு 20+ 25+ வந்து ஸ்கோர் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இந்த வீடியோ தொகுப்பு இருக்க போது. பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து படிக்க படிக்க நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சேம் டைம் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். என்ன கிரிட்டிக்கல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வருஷங்கள், பெயர்கள், இடங்கள் இது எல்லாமே வந்து நம்மளை குழப்பம். இப்போ ஸ்கூல் படிக்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கே வந்து அந்த வருஷமா இந்த வருஷமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரே வருஷத்தில் பல நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கும். அதே மாதிரி ஒரே இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சம்பவங்கள் வந்து நடந்திருக்கும். அதனாலேயே வந்து இடங்கள் அதே மாதிரி வருடங்கள் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெயர்கள். ஸோ பெயர்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஒரு வடமொழி பெயராக வந்திருக்கும், தமிழ் பேராக இருந்தால் கூட பரவாயில்ல, எல்லாமே வடமொழி பேராக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அதையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதையெல்லாம் தாண்டி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி மேஜர் வந்து நம்ம படிக்க போகிறோம். அதே மாதிரி ஹிஸ்ட்ரி மேஜர் வந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு லாங்குவேஜ் வந்து எது பெட்டராக இருக்குமோ அதை வந்து சூஸ் பண்ணுங்கள். நிறையா டீச்சர்ஸ் வந்து சார் என் ஃப்ரெண்டு வந்து English மீடியம் சூஸ் பண்ணுறாங்க அதனால வந்து நானும் சூஸ் பண்ணுறேன், என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா English மீடியம் வந்து சூஸ் பண்ணுறாங்க அதனால நான் சூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு தமிழ் மீடியம் பெஸ்ட்டாக வருமா English மீடியம் பெஸ்ட்டாக வருமா அப்படிங்கிற மாதிரி வந்து ரியலைஸ் பண்ணி லாங்குவேஜை வந்து சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு கொஸ்டினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா English அண்ட் தமிழ் ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் இருக்கும். ஆனால் படிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் நோட்ஸ் பெட்டராக இருக்கா English மீடியம் நோட்ஸ் பெட்டராக இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து ரியலைஸ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ அதனால அதை நீங்கள் புரிஞ்சு தெரிஞ்சு படிச்சீங்க அப்படின்னா இன்னும் பெட்டர். ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஹிஸ்ட்ரி மேஜரை பொறுத்த மட்டும் வந்து English மீடியம் சிலபஸ் வந்து வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இஷ்யூ பண்ணியிருக்கோம். அதில் வந்து 10 யூனிட் இருக்குது. 10 யூனிட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் தான். அதில் ஒரு சில யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மிக மிக முக்கியமானது. அது எந்தெந்த யூனிட் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்கலாம்.
ஸோ ஃபஸ்ட் யூனிட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய வரலாற்றின் மூலங்கள், இந்திய கரப்ப நாகரிகத்தின் புவியியல், வேதகாலம்னா என்ன, சமான மதமும் புத்த மதம்னா என்ன, மௌரியர்கள், சந்திரகுப்தர்கள், அசோகர், மௌரிய நிர்வாகம், கனிஷ்கர், குப்தர்கள், சமுத்திரகுப்தர் 1, அதே மாதிரி சமுத்திரகுப்தர் 2, பண்டைய காலம், இது பற்றின டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 1ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ யூனிட் 1 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய வரலாற்றின் மூலங்கள் இந்த ஒரு டாபிக்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் இந்தியா ஃபுல்லாக வந்து கவர் ஆகும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஓகேவா? ஸோ யூனிட் 1ல இருந்து மட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 10ல இருந்து 18 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து தாராளமாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ யூனிட் 1 வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 2. யூனிட் 2ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரேபியர் சிந்துவை கைப்பற்றுதல், முஸ்லீம் படையெடுப்பு வந்து எப்போ நடந்துச்சு, அடிமை வம்சம்னா என்ன, அலாவுதீன் கில்ஜி வம்சம்னா என்ன, துக்ளக் சமூகம்னா என்ன, விஜயநகர ஆட்சியின் கீழ் மதமும் கலாச்சாரம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த டாபிக் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் English சிலபஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டாபிக் கவர் ஆகிற மாதிரி இருக்கும். தமிழ் சிலபஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இருந்தாலுமே நம்ம ஒரு டாபிக் படித்தாலுமே அதை வந்து நல்லா இன்டெப்த்தாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து மெயின் மேட்ரு. ஸோ மூணாவது யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகலாயர்கள், பாபர் முதல் அவுரங்கசீப் வரை, ஷெர்ஷா சூரி நிர்வாகம், முகலாயர் ஆட்சியில் சமூகம் மற்றும் கலாச்சாரம், ஜிவாஜி, மராத்தியர்களின் நிர்வாகம், இவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்க போகிறோம். நிர்வாகம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாடு இருக்கும். அந்த நாட்டில் வந்து ஒரு மன்னர் இருப்பார். அந்த மன்னர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாட்டை வந்து எப்படி ஆளுதாரு, மக்களுக்கு வந்து என்னென்ன நன்மைகள் செய்தார், தீமைகள் செய்தார், அவர்கள் ஆண்ட பகுதிகள் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி அவங்க போருக்கு போனாங்களா இல்லையா, எந்தெந்த போரில் வந்து வின் பண்ணாங்க, எந்த போரில் வந்து தோல்வி அடைஞ்சாங்க, எந்த பகுதியை வந்து விட்டு கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். யூனிட் 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சி நிறுவுதல், ராபர்ட் கிளைவ், வாரன் ஹேஸ்டிங்ஸ் பிரபு, காரன்வாலிஸ், வெல்லெஸ்லி பிரபு, வில்லியம் பெண்டிங் பிரபு, டல்ஹௌசி பிரபு. இந்த பிரபு எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்க வந்து ஏகப்பட்ட சம்பவங்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. இந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முக்கியமானது. எந்த வருஷம் பண்ணாங்க, என்ன பர்பஸ்க்காக பண்ணாங்க, அது எதனால் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து படித்தோம் அப்படின்னா பெட்டராக வந்து இருக்கும். வருஷம் எதுக்காக பண்ணாங்க, அதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு நல்லா படிக்கணும். ஓகேவா? யூனிட் 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாபெரும் கிளர்ச்சி 1857ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், இந்திய தேசிய இயக்கம் அதாவது 1858ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா 1947 வரைக்குமே நம்ம வந்து இந்திய அரசியலமைப்பு வளர்ச்சி வந்து படிக்க போகிறோம். அதாவது இந்திய அரசியலமைப்பு வளர்ச்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பொலிட்டிக்கல் வந்து படிக்க போகிறது கிடையாது. நம்ம இந்தியாவில் என்னென்ன மாற்றங்கள் வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அதை பற்றின டேட்டா பேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 6 வந்து இந்தியாவில் இருந்த சிற்றரசு இணைப்பு, இந்திய குடியரசின் அரசியலமைப்பு, காந்தி நேரு சகாப்தம், உலக விவகாரங்களின் இந்தியாவினுடைய பங்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியா அதே மாதிரி அண்டை ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா இருக்குங்கள் உறவு முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேம்பட்டுக்கிட்டே இருக்குது. அவங்களுக்கு ஏதாவது சம்திங் நடந்துச்சு அப்படின்னா நம்ம ஹெல்ப் பண்ணுறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது சமாதான உடன்படிக்கை, வெப்பன்ஸ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா உடன்படிக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைன் ஆகிக்கிட்டே இருக்கு. ஸோ இதனுடைய பங்களிப்பு என்ன அப்போ இருந்து இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 7, இந்த அலகு 7ல் பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். தமிழ்நாடு வரலாற்றின் மூலங்கள், சங்க காலமும் அதன் கலாச்சாரமும், பல்லவர் வம்சம்னா என்ன, பல்லவர் ஆட்சியில் சமூக பொருளாதார சமய மற்றும் கலாச்சார வளர்ச்சிகள், சோழ ராஜாங்கம் மற்றும் நிர்வாகம், சமூக வாழ்க்கை, சமயம் மற்றும் கலாச்சாரம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடை பற்றியது. சேர சோழ பாண்டிய வம்சம் இந்த மூணையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? ஸோ தமிழ்நாட்டில் என்னென்ன கலாச்சாரம் இருக்குது, அதை எதுக்காக கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் 8ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தமிழ்நாட்டில் பிற்கால பாண்டியர்கள் மற்றும் முஸ்லிம் படையெடுப்பு, திருமலை நாயக்கர், பிற்கால பாளையர்களின் கிளர்ச்சி, தமிழ்நாடு மற்றும் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் சமூக சீர்திருத்த இயக்கங்கள், 1947ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் அரசியல் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிகள், இது பற்றியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாடு ஒரு மாநிலம் இருக்குது, அந்த மாநிலத்தில் ஒரு மாவட்டம் இருக்குது அப்படின்னா அந்த மாவட்டத்தில் ஒரு கிராமம் இருக்கும். கிராமம், மாவட்டம், மாநிலம் இது மூணையுமே வச்சு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய நிர்வாகத்தை வந்து நிர்வாகம் பொருளாதாரத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணக்கு பண்ணுவாங்க. ஸோ அதனுடைய அப்டேட்டை பற்றியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 9 புவியியல் கண்டுபிடிப்புகள், மறுமலர்ச்சி மற்றும் சீர்திருத்த காலம், தொழில் மற்றும் விவசாய புரட்சி, பிரெஞ்சு புரட்சி, வியனாவின் மகாசபை, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த டாபிக்ல இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கம்மியாக வந்து நல்லா இன்டெப்த்தாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ யூனிட் 10 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இத்தாலி மற்றும் ஜெர்மனி இணைப்பு, ரஷ்ய புரட்சி, முதல் உலகப் போர் மற்றும் அமைதி உடன்படிக்கை, சர்வதேச சங்கம், லீக் நேஷன், சர்வாதிகாரத்தின் வளர்ச்சி, ஹிட்லர், முசோலினி மற்றும் கமல் பாஷா, இரண்டாம் உலகப் போர், ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பனிப்போர், இது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 10 யூனிட் பார்த்துருக்கோம். இந்த 10 யூனிட்ல இருந்துமே வந்து ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே வந்து கிட்டத்தட்ட 5லேருந்து ஒரு 8 கொஸ்டின், 10லேருந்து ஒரு 18 கொஸ்டின், 10லேருந்து ஒரு 14 கொஸ்டின், இந்த மாதிரி கொஸ்டின் வந்து கேட்பாங்க. இப்போ யூனிட் 1ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து 17 18 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 7ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10லேருந்து 15 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். யூனிட் 8ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10லேருந்து 12 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். யூனிட் 9ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து கண்டுபிடிப்புகள் பற்றி, எதனால கண்டுபிடிச்சாங்க, என்ன பர்பஸ்க்காக கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்கறது. ஸோ இதுல இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5லேருந்து ஒரு 12 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். யூனிட் 10ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து ஒரு 14 கொஸ்டின் வரைக்குமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து நமக்கு எந்த அளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நானும் எக்ஸாம் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப அசால்ட்டாக படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ணுறது பண்ணிடலாம். ஆனால் கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜாப் வாங்க முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா படிப்பாங்க. எல்லாருமே படித்தாலுமே யார் தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு டெஸ்ட்லாம் போட்டு பார்த்து படிக்காங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கவர்மெண்ட் டீச்சராக வந்து போகிறாங்க, அப்பாயின்மெண்ட் வாங்குறாங்க. அப்போ யாரெல்லாம் வாங்கலை, சும்மா படிக்கணும் பேருக்கு வந்து படிக்கிறது, வீட்டில் வந்து போர்ட்ஸ் பண்ணுறதுக்காக வந்து படிக்கிறது, அதே மாதிரி வந்து எக்ஸட்ரா நிறைய ரீசன் இருக்குது ஒர்க்கு. ஓகேவா? ஸோ அதனால் நம்ம ட்ரீம் என்னவோ அந்த ட்ரீமுக்காக நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அச்சீவ் பண்ணலாம். அப்படி இல்லை சும்மா படிக்கணும் பேருக்கு வந்து நம்ம படித்தோம் அப்படின்னா எந்த ஒரு எக்ஸாமுமே வந்து கிளியர் பண்ண முடியாது. பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு எக்ஸாம். நல்லா படிக்க படிக்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஹிஸ்ட்ரி ஜியாகிரபி ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓவரால் இந்தியாவில் வந்து எங்கெல்லாம் சண்டை போட்டாங்க, என்ன பண்ணாங்க, யார் தோத்தா யார் ஜெயிச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து படிப்போம். புவியியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கெங்கே வந்து எங்கே என்னென்ன மலைகள் இருக்குது, அது எதுக்காக வந்து கொண்டு வந்தாங்க, எங்கெங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம நேச்சுரலை பற்றி படிப்போம். ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்துருக்கும்.
அப்போ ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து 110க்கு 85+ 95+ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக வந்து ஸ்கோர் பண்ணலாம். இது எல்லாமே வந்து நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB ஹிஸ்ட்ரிக்கு வந்து தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் இருக்குது. டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள ஸ்கூல் புக்கு டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி லெவல் டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா ஒரு சிலபஸ் இருக்குது அப்படின்னா சிலபஸில் ஒரு யூனிட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் யூனிட் 1ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய வரலாற்றின் மூலங்கள் இருக்குது, இந்தியா கரப்பா நாகரிகத்தின் புவியியல் இந்த டாபிக் இருக்குது அப்படின்னா இந்த டாபிக்ல இருந்து ஒரு டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறமா வேத காலம் இது ஒரு டெஸ்ட் இருக்கும். சமான மதமும் புத்த மதமும் இது ஒரு டெஸ்ட் இருக்கும். மௌரியர்கள் இது ஒரு டெஸ்ட் இருக்கும். சந்திரகுப்தர் அசோகர் இது ஒரு டெஸ்ட் இருக்கும். மௌரிய நிர்வாகம் இதுல இருந்து ஒரு டெஸ்ட் இருக்கும். அப்போ ஒரு யூனிட் இருக்கு, அந்த யூனிட்ல ஒரு 10 டாபிக் இருக்கு. அந்த 10 டாபிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் இருக்கு. அந்த 10 டாபிக்கும் சேர்த்து ஒரு யூனிட் ஃபுல்லாக டெஸ்ட் இருக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கான்டாக்ட் பண்ணக்கூடிய டெஸ்ட் பேஜுக்கான மெத்தடு. ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷனல் சைக்காலஜி. எஜுகேஷனல் சைக்காலஜியை பொறுத்த மட்டும் வந்து நமக்கு ரொம்ப கம்மியாக தான் படிக்க போகிறோம். பிஎடில் வந்து ஃபஸ்ட் இயர், அதாவது ஃபஸ்ட் இயரில் first sem, second sem, second இயரில் ஃபோர்த்து செம்மு, இதை மட்டும் நம்ம வந்து படித்தா போதும். எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா டே டு டே லைஃப்பில் மத்திய மாநில அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் அதையுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது படித்தாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30க்கு 25+ 28+ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கோர் பண்ண முடியும். எல்லாமே வந்து பாசிபிள் தான், நம்ம ட்ரை பண்ணணும், அதுதான் வந்து மெயின் மேட்ரு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், பார்த்துக்கலாம், அப்புறமா பார்த்துக்கலாம், அப்புறமா படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து டிலே பண்ணுவோம். இங்கே டிலே பண்ணுற யாருமே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறது கிடையாது. டிலே பண்ணாமல் டேக் ஆக்ஷன் இமிடியட்லி, உடனே வந்து ஒரு முடிவெடுக்காங்க அப்படின்னா அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ணுறாங்க. அதனால அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே ஒரு 10 மார்க் இருக்குது. இந்த கரண்ட் அஃபேர் ஜிகே பொறுத்த மட்டும் வந்து டே டு டே லைஃப்பில் நம்ம நியூஸ் பேப்பர் தினமணி, ஹிந்து தமிழ் இந்த ரெண்டு நியூஸ் பேப்பரை நம்ம படித்தோம், அப்டேட்டாக இருக்கோம் அப்படின்னா ஈஸியாக வந்து 10க்கு 10 மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேவா? ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால அதை நம்ம தெளிவாக படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அதை மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB history Tamil medium, English medium ரெண்டுக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB history preparation பண்ணக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.